Kadavul T V நேயர்களுக்கு வணக்கம். அடியேன் திருமயிலை கற்பகலட்சுமி சுரேஷ் ஒவ்வொரு நாளும் உங்களோடு இருநூற்றி எழுபத்தி ஆறு தேவார பாடல் பெற்ற தலங்களுக்கு பயணிக்கின்றேன். இன்று நாம் தரிசிக்க இருப்பது சொல்ல வார்த்தைகளே கிடையாது. அப்படிப்பட்ட ஒரு தலம் என்றால் அந்த பெயர் இந்த தலத்திற்கு பொருந்தும். இருநூற்றி எழுபத்தி ஆறு அப்படின்ற கணக்கில் பார்த்தீங்கன்னா இது தொண்ணூற்றி மூன்றாவது தலம். காவிரி தென்கரை தலங்களுள் முப்பதாவது தலம். குடந்தை மயிலாடுதுறை சாலையில் அமைந்துள்ளது. குடந்தை அப்படின்ற அந்த உள் நகரத்திலிருந்து சுமார் ஒன்பது கிலோமீட்டர் தூரம் பயணித்தாலே வந்துவிடலாம். அப்படிப்பட்ட அழகான தலம்தான் திருவிடைமருதூர். வேதாரண்யத்தில் விளக்கழகு, திருவாரூரில் தேரழகு, அதுபோல திருவிடைமருதூரில் வீதிகள் அழகு அப்படின்னு சொல்லுவாங்க. அடியேன் அண்மையில் திருவிடைமருதூரில் உள்ள தேர் விழாவிற்கு செல்லும் பாக்கியம் கிடைத்தது. சிவ அன்பர்கள் வாழ்க்கையில் ஒரு முறை ஏனும் திருவிடைமருதூரில் உள்ள தேர் திருவிழாவை காண வேண்டும். பிரம்மாண்டமான தேர், இறைவனையும் இறைவியையும் அப்படியே வானத்தில் நோக்குவது போல ஒரு பிரமிப்பாக இருக்கும் அற்புத தேர் விழா. இந்த திருவிடைமருதூரிலிருந்து வெகு ஒரு ஐந்திலிருந்து பத்து நிமிடங்கள் பயணித்தோம் என்றால் இப்பொழுது அந்த கோவிந்தபுரம் என்ற இடத்தில் பாண்டுரங்கன் ஆலயத்திற்கும் செல்லலாம். அங்கிருந்து இன்னும் ஒரு ஐந்து நிமிடம் சென்றோம் என்றால் பகவன் நாம போதேந்திராள் அவர்களுடைய அதிஷ்டானத்திற்கும் சென்று நாம் வழிபாடு செய்யலாம். இன்னும் இரவு வேளைகளில் அவர் ஜபம் செய்யும் ராம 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 என்ற தாரக மந்திரம் அங்கு இன்றும் பலருக்கும் கேட்கிறது என்ற விந்தையான செய்திகளை சொல்லுவார்கள். அப்படி ஒரு தாரக மந்திரத்தை நமக்கு உணர்த்திய அந்த தவசீலரின் அதிஷ்டானமும் அங்கே உண்டு. இப்பொழுது திருவிடைமருதூருக்குள்ளே செல்லலாம். யாரெல்லாம் வழிபாடு செய்த தலம்? தேவார முதலிகள் சம்பந்தர், அப்பர், சுந்தரர் அவர்கள் மட்டுமா என்றால் இந்த ஆலயத்தில் பல கோடி சொத்துக்களுக்கும் சொந்தக்காரராக இருந்த பட்டினத்தடிகள் திருவோடு ஏந்தி பிக்ஷை எடுத்தார். இது ஒரு வாயில். இன்னொரு வாயிலில் அரசனாக இருந்து இந்த பட்டினத்தடிகளின் சீடராக இருந்த பத்திரகிரியாரும் அவருடைய நாயும் ஒரு வாயிலில் அமர்ந்து பிக்ஷை எடுத்தார்கள். அவர்கள் இருவருக்கும் இங்கே முக்தி. ஏன்னா பட்டினத்தாருக்கு திரு ஒற்றியூர்ல தான் இறைவனோடு இரண்டர கலக்கும் பாக்கியம் கிடைத்தது. இப்படி பல நாட்கள் பட்டினத்தடிகள் வாழ்ந்த இடம் திருவிடைமருதூர். ஆதிசங்கரர் வந்து சென்ற இடம். இப்படி பல பல ஞானிகளும் தவசீலர்களும் முனி சிரேஷ்டர்களும் வந்து வழிபாடு செய்த இடம் திருவிடைமருதூர்.
இதுக்கு மத்தியார்ச்சுனம் அப்படின்ற பெயர் உண்டு. எப்படி கொல்லூரில் மூகாம்பிகை விசேஷமோ அதுபோல திருவிடைமருதூரில் மூகாம்பிகை மிக மிக விசேஷம். அவளுக்கான தனி சன்னதி உண்டு. இறைவன் இங்கே எப்படி வந்தார்? இன்னும் இறைவனுடைய பெயரை கூட அடியேன் சொல்லல இல்லையா? ஏன்னா அவர் வருவதற்கு என்ன காரணம் என்பதை சொல்ல விழைகின்றேன். அகத்தியர் முதலான முனிவர்கள் உமையம்மையை இங்கே பிரார்த்தனை செய்தார். உமையம்மை அவர்கள் முன்பு தோன்றினாளாம். அவளுக்கு இங்கே பெருமுலையாள் அப்படின்ற அழகான பெயர். அவள் என்ன வேண்டும், என்னை தவத்தில் என்னை நோக்கி தவம் செய்தீர்களேன்னு வந்தவுடனே அம்பிகை கிட்ட அவர்கள் வேண்டுகிறார்கள், இறைவனின் தரிசனம் வேண்டும். அதுக்கு என்ன போய் தரிசனம், என்கிட்ட எதுக்கு தவம் அப்படின்னு கேட்ட உடனே இறைவனையே நீங்க தவம் செஞ்சிருக்கலாமே. அவர்கள் சொல்கிறார்கள், இறைவனை இறைவி மூலமாகத்தான் அடைய முடியும். இதை தான் திருமந்திரத்தில் திருமூலரும் சொல்லுவார். இறைவனுடைய அருளுக்கு பேரே இறைவி. இறைவனிடம் செல்ல இறைவிதான் நம்மை குருவாக இருந்து அழைத்து செல்ல வேண்டும். அதனால் தாயே உன்னை நாங்கள் வணங்கினோம், உன்னுடைய தரிசனத்திற்கு ஏங்கினோம் என்று சொன்ன உடனே அவர்களுடைய விடையால் மிகவும் மகிழ் மகிழ்வோடு இருந்த அம்பிகை இப்ப அவளும் அந்த அகத்திய பெருமக்களோடு முனிவர்களோடு அமர்ந்து தவம் செய்கின்றாள். அவளுடைய தவம், முனிவர்களுடைய தவம், இதையெல்லாம் மெச்சிய சிவபெருமான் ஒரு பெரிய ஜோதி பிழம்பாக வருகின்றார். ஆதியும் அந்தமும் எல்லாருட்பெரும் சோதி அப்படின்ற மாதிரி அவ்வளோ பெரிய சோதி. அப்படி சோதியாக வந்தவன் ஏகன் அநேகன் இப்படியெல்லாம் பெயரெடுத்த அந்த இறைவன் மகாலிங்கம் அப்படின்ற பெயரோட இந்த இடத்துல இருக்கார். இந்த இடத்துல வந்தா வாழ்க்கையில இருக்கிற எல்லா தோஷங்களும் நிவர்த்தியாகும். ஒவ்வொரு ஆலயங்களுக்கும் சொல்வது போலத்தான் இது. ஆனால் எல்லா ஆலயங்களை விட பல சக்திகளும் கூடுதலாக இருக்கும் அற்புத தலம் எது என்றால் திருவிடைமருதூர். பிரம்மஹத்தி தோஷம் நீங்க ஒருத்தர் வரார், அவர்கிட்ட இருந்த பிரம்மஹத்தி அவரை பிடித்து கொண்டதாம். உள்ளே வந்த உடனே இறைவனுடைய கோயிலுக்குள்ளே செல்லும் பொழுது அந்த பிரம்மஹத்தி அப்படின்ற அந்த பூதம் அவரை விட்டு நீங்கி மறுபடியும் வரும்பொழுது பிடிச்சிக்கலான்னு இருக்கும் பொழுது இறைவனுடைய அருளால் அவர் அந்த கதவு வழியா போயிடுறார். அதனால பிரம்மஹத்தி இன்னைக்கும் அந்த கோயிலை பார்த்தீங்கன்னா அப்படி உட்கார்ந்து காத்துட்டு இருக்கோம். அதனால உங்களுக்கு யாரெல்லாம் தோஷமோ அவர்கள் இந்த திருக்கோயிலுக்கு ஒரு வாயில் வழியாக சென்று இன்னொரு வாயில் வழியாக சென்று விட்டால் நமக்குள் இருக்கும் தோஷங்களும் நீங்கிவிடும். ஆண்ட விநாயகர் என்ற பெயரில் விநாயகரும் இங்கு இருக்கக்கூடிய மரத்தடி முருகனும் மிக மிக விசேஷமானவர்கள். நம்மையும் அறியாமல் சிசுஹர்த்தி, அதாவது குழந்தை வளர்ச்சி அடையவில்லை அல்லது கருச்சிதைவு இதெல்லாம் ஏற்பட்டிருக்கலாம். உரு பெறாமல் நமக்கு மறைந்த குழந்தைகளுக்கெல்லாம் முக்தி வேண்டுமா? அவர்களுக்கும் அந்த பித்ரு கடன் செய்ய வேண்டுமா? உரு தெரியாத குழந்தைக்கு பண்ண மாட்டோம் இல்லையா? ஆனால் அது மாதிரி நம் மூலமாக வர இருந்த சிசு நம்மையும் அறியாமல் அந்த குழந்தைகள் வராமல் சென்று விட்டால் அவர்களுக்கும் முக்தி. அந்த தோஷத்திலிருந்து நாம் விலகுவதற்கு சென்று வணங்க வேண்டிய தலம்தான் திருவிடைமருதூர். எப்பேற்பட்ட பாவமாக இருந்தாலும் சரி, இந்த திருவிடைமருதூர் என்ற அற்புத கஷேத்திரத்திற்கு வந்துவிட்டால் நீங்கிவிடும். கும்பகோணமே ஒரு கோயில்னா அங்க இருக்கக்கூடிய மூலவர் தெய்வம் தான் திருவிடைமருதூர் மகாலிங்கர். அங்க இருக்கக்கூடிய பிள்ளையார் சன்னதி தான் திருவலஞ்சுழி பிள்ளையார். இந்த மூலவரான மகாலிங்கருக்கான கோயிலுக்கான முருகர் சன்னதி தான் சுவாமிமலை முருகன். இங்க இருக்கக்கூடிய நவக்கிரக சன்னதி தான் சூரியனார் திருக்கோயில். இந்த ஒரு மகாலிங்கர் அப்படின்ற மூலவர் இறைவனுக்கான குரு சன்னதி தான் ஆலங்குடி. இவருக்கான நடராஜர் சன்னதி சிதம்பரம். இப்படி அந்த ஊரே ஒரு கோயிலாக இருக்கும் பொழுது பிரதான மூலவராக இருக்கக்கூடிய அற்புத கஷேத்திரம் எது என்றால் திருவிடைமருதூர், இடைமருதூர். அந்த இறை மருதா போற்றி என்று சொல்லக்கூடிய அந்த அற்புத இறைவன் அருள் பாலிக்கும் மகாலிங்கர் வீற்றிருக்கும் திருவிடைமருதூர். அதனால வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவ மூட்டைகளை குறைப்பதற்கு நாம் செல்ல வேண்டிய அற்புத ஒரே தலம் எது என்றால் அமைதியாக இருக்கும் அந்த ஊரில் அங்கு திருவிடைமருதூர் என்ற அற்புத கஷேத்திரத்திற்கு சென்று பெருமுளையாள் உடனாய மகாலிங்கர், பேருக்கேத்த மாதிரி பிரம்மாண்டமாக தான் இருப்பார். அப்படிப்பட்ட ஜோதி பிழம்பாக வந்தவர் அவரை அவரே பூஜித்து கொண்டாராம். அப்படி இறைவனே இறைவனை பூஜித்தார் என்றால் எப்பேற்பட்ட கஷேத்திரமாக இருக்கும். அதனால் மகாலிங்கரின் அருளால் வாழ்க்கையில் இருக்கும் பாவங்களையும் தோஷங்களையும் நீக்கி வாழ்வாங்கு வாழுங்கள். நன்றி, வணக்கம். தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
Thanks for வாட்சிங் Kadavul T V. இது போன்ற ஆன்மீக வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க Kadavul T V YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்களுக்கு பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.